Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து அடுத்தது ஜென்ரல் அவேர்னஸ் கொஷின்ஸ்க்காக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதுவும் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் ஒரு வீடியோலையும் இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இன்னொரு வீடியோலையும் வரப்போகுது. இதுக்கும் ஸ்பிளிட் டெஸ்ட் வச்சிருக்கேன். நல்லா கொஷின்ஸ் லிசன் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து தான் கேள்விகள் கேட்கப்படும். அதற்கு நீங்கள் பதில் கரெக்டாக சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் படிச்சது படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இந்த ஐம்பது கொஷின் அப்படியே முடிச்சிடலாம் வேகமாக, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், மலேரியா நோய்க்கு காரணமான நுண்ணுயிர் எது? மலேரியா நோய்க்கு காரணமான நுண்ணுயிர் எது? அது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் பால்சிரம். பிளாஸ்மோடியம் பால்சிபரம் இதுதான் வந்து மலேரியான்ற ஒரு நோய் வந்து உருவாகிறதுக்கான காரணம். அது மட்டும் இல்லாமல் மலேரியான்றது வந்து பெண் கொசுனால பரவும்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளாஸ்மோடியம் மட்டும் தாங்க இருக்கும் வார்த்தை. நல்லா பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் மட்டும் தான் இருக்கும், இந்த பால்சிபெரம்ன்றது வராது. ஸோ நீங்கள் பிளாஸ்மோடியம்ன்ற வார்த்தையை பார்த்தோன்னே அதை கிளிக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அடுத்தது, கீழ்கண்டவர்களில் இந்திய பிரதமராக இல்லாதவர் யார்? இங்க கீழ்கண்டவர்களில் யார் வந்து இதுவரை இந்திய பிரதமராக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி வி கிரி தான். ஏன்னா வி பி சிங் இதுவரையும் இருந்திருக்காரு, மொரார்ஜி தேசாயும் இருந்திருக்காரு, சரண் சிங்கும் பிரதமராக இருந்திருக்காரு. ஸோ we we கிரின்றவர் தான் வந்து பிரதமராக இல்லாதவர். அடுத்தது, நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர். ஸோ மாடல் பீரியாடிக் டேபிள்னு தெரியும், கெமிஸ்ட்ரியில வந்திருக்கும். ஸோ அந்த மாடர்ன் பீரியாடிக் டேபிளை யார் உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்லே. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. இதுக்கு நிறைய வந்து எக்ஸாம்ஸ்லையும் கேட்டிருக்கான். நவீன மாடர்ன் பீரியாடிக் டேபிளை உருவாக்குனவர் யார்? நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர். அடுத்தது, உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைப்பு மலைத்தொடர் எது? உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுன்னு கேட்டிருக்கேன். ஆரவல்லி மலைத்தொடர் தான் இருக்கிறதுலே வந்து மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் நம்ம இந்தியாவில தான் இருக்கு, ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்தது, முதன் முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் தொகை எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும்னா டென் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிவு வெளிவரணும். ஸோ அதுக்காக தான் இந்த டைம்ல எடுத்திருக்கணும். ஆனால் இது ஏப்ரல்லே ஸ்டார்ட் ஆக வேண்டிய ஒர்க்கு இந்த corona டைம்ல இது யாருமே எடுக்காம இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் அது எப்போ வரும்ன்றது தெரியாது. இந்த முறை இது எப்போ வரும்னு. லாஸ்டா கணக்கெடுப்பு நடத்தின ஆண்டு வந்து பதினொன்னு. அது கேட்கலாம். இறுதியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற ஆண்டு எதுனா இரண்டாயிரத்தி பதினொன்னு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடக்கணும். ஸோ முதல் முதலில் நடைபெற்றது எது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்தது மங்களூர் துறைமுகம். மங்களூர் துறைமுகம் எங்க இருக்குன்றதை கேட்டிருக்காங்க. அமைந்துள்ள கடற்கரை பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சிக்ஸ்த் கொஸ்டினுடைய ஆன்சர் வந்து மேற்கு கடற்கரை, ஓகேங்களா? மங்களூர் துறைமுகம்னு நம்ம இந்தியாவில தான் இருக்கு. ஸோ மேற்கு, இது வந்து பசிபிக்ல வர வாய்ப்பு இல்லை. ஸோ மேற்கு கடற்கரையில தான் இருக்கு. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் சுட்டெழுத்துக்கள் யாவை? சுட்டெழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ இவைத்தான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது, வேதிப்பொருட்களின் அரசன், அரசன் என்று அழைக்கப்படும் அமிலம். ஸோ இது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படும் அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம், சல்ஃபர் சல்ஃபர் சல்ஃபியூரிக் ஆசிட் சொல்லியிருப்பாங்க. சல்ஃபியூரிக் ஆசிட் சொல்லியிருப்பாங்களா, அதுதான் வந்து கந்தக அமிலம் தான் வேதிப்பொருட்களின் அரசன். அடுத்தது, கேப்டன் அம்ரிந்தர் சிங் எந்த மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக சமீபத்தில் பதவியேற்றுக் கொண்டார்? இது வந்து போன வருஷம் இங்க ஒரு கேட்ட ஒரு கொஷின். ஸோ அதை தான் கேட்டிருக்காங்க. அம்ரீந்தர் சிங், சிங்குன்னு வந்திருக்கு. ஸோ அப்போ எந்த இதுக்கும் பஞ்சாப்ல தான் இருக்கும். ஸோ பஞ்சாப்ல தான் பதவியேற்றார். இப்போ நான் உங்களுக்காக ஒரு ஒர்க் அவுட் தரேன். ஸோ இப்போ அந் இங்க கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ்ல எல்லா இடத்துலையுமே வந்து யார் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்காங்கன்றதை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல ரீசெண்டா எந்த ஸ்டேட்டுக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் வந்தாங்கன்னா கோவா தான். கோவாவுக்கு தான் வந்து ரீசெண்டா சீஃப் மினிஸ்டர் வந்தாங்க. ஸோ நீங்க சொல்ல போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூருக்கும் சொல்லணும், கோவாக்கும் சொல்லணும், உத்தரகாண்டுக்கும் சொல்லணும். ஸோ இப்போ அமரேந்தர் சிங் யாருக்கு? பஞ்சாப்க்கு. இப்பயும் அமரேந்தர் சிங் தான் இருக்காரு. ஸோ மற்ற மூணு ஸ்டேட்லயுமே யார் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்காங்கன்ற உங்க பதில கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது ஆர்டிகல் கேட்கறான். Sup supply suitable article for the blank கேட்டிருக்கான். So the earth revolves around dash sun. So எல்லாருக்குமே தெரியும் dash sun, the sun. So இண்டிவிஜுவலாக ஒரு டெஃபினட் பொருளை குறிக்கணும்னா சன்னுக்கு முன்னாடி த தான் குறிக்கணும். இப்போ எர்த்துன்றது ஒன்று தான். ஸோ பூமிக்கு முன்னாடி அந்த டெஃபினட் பார்ட்டிகலை குறிக்கிறதுக்கு தி வரும். அதே மாதிரி சன்னு, சன்னுக்கு முன்னாடி தான் என்ன வந்திருக்கணும்? தி தான் வந்திருக்கணும். ஸோ the Sun. அடுத்தது சுவாமி தயானந்த சரஸ்வதியார் டேஷ் நிறுவனம் துவங்கப்பட்டது. நான் இதே வந்து கேட்டிருந்தேன் போன முறையும். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். தயானந்த சரஸ்வதியால் துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம். இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின் தாங்க. ஸோ முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் தான் எடுத்து போடுறோம், அதை மட்டும் படிங்க, ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் இதெல்லாம். அடுத்தது டுவெல்த் கொஸ்டின், அமோனியா டேஷ் முறையில் தயாரிக்கப்படுகிறது. இதுவும் கேட்பாங்க, அமோனியா எந்த முறையில், ஏன்னா ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் இதெல்லாம். எல்லாமே நியூ புக்லயும் இருக்கும் இந்த கொஸ்டின்ஸ், பழைய புக்லயும் இருக்கும். ரெண்டு புக்லயுமே காமனா இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் எடுத்து இப்போ போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது எந்த முறையில தயாரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஹேபர் முறை. ஹேபர் முறையில தான் வந்து அமோனியாவை வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்தது டேஷ் முறையில் மூலம் கடல் நீர் குடிநீராக மாற்றப்படுகிறது. ஸோ இது வந்து உங்களுக்கே தெரியும், எதை எதிர் ஜவ்வூடு பரவல், ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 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 மெத்தட்ல தான் என்ன பண்ணுவாங்கன்னா கடல் நீரை வந்து உப்பெல்லாம் வடிகட்டி குடிநீரா மாத்துறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ இந்திய அறிவியல் மாநாடு இரண்டாயிரத்தி பதினேழு எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி. ஓகேங்களா, திருப்பதி தான் ஆன்சர். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலங்க. ஆனால் நம்ம இப்போ அதுக்கப்புறமும் நிறைய வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபதுல எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல நடந்தது. ஓகேங்களா, இது மட்டும் இப்போ கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ எங்க நடந்ததுன்றத. அடுத்தது பதினைந்தாவது கொஸ்டின், சதுப்பு நில காடுகள் காணப்படுகின்ற இடம் என்ன? சதுப்பு நில காடுகள் எங்கே காணப்படும் பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்துல தாங்க இருக்கு. ஸோ வேதாரண்யம் உப்புக்கு பேர் போன ஃபேமஸ், அங்கதான் சதுப்பு நில காடுகளும் இருக்கு. அடுத்தது கண் பார்வையை கட்டுப்படுத்தும் இருண்ட தசை படலத்தின் பெயர் என்ன? கண் பார்வையை கட்டுப்படுத்தும் இருண்ட தசை படலத்தின் பெயர் வந்து ஐரிஸ். ஸோ இந்த ஐரிஸ் ஸ்கேனர் இப்போ நம்ம ஆதார்லாம் யூஸ் பண்றோம்ல, இந்த ஆதார்லலாம் இதை தான் நம்மளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுடைய இண்டிவிஜுவல் ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஐரிஸும் தான் ஸ்கேனர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இண்டிவிஜுவல் பர்சன்ஸ் அந்த வந்து ஐடென்டிட்டியை வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ கண் பார்வையை கட்டுப்படுத்தும் இருண்ட தசை படலத்தின் பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஸ். அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தம் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? அதாவது இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஜியு போப் தான். அவர் தான் வந்து வேறு இதுல இருந்து வந்து இங்க தமிழ் மேல உள்ள பற்றால எல்லாருமே கத்துக்கிட்டாரு. ஸோ அவர் தான் இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை பேசிட்டு இறந்து போனார். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அவருடைய கல்லறையில பதிக்க சொன்னார். அடுத்தது எயிட்டீன்த் கொஸ்டின், நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்களில் உள்ள ஜீன்கள் என்ன? நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்களில் உள்ள ஜீன்கள் நிஃப் ஜீன்கள். ஓகேங்களா, நிஃப். ஸோ இதுவும் என்ல ஆரம்பிக்குது நைட்ரஜன். ஸோ நிஃப்ன்றதும் என்ல தான் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நிஃப் ஜீன்கள் தான் வந்து நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்களில் உள்ள ஜீன்கள். அடுத்தது பத்தொன்பதாவது பார்த்தீங்கன்னா பொறுத்துக கொடுத்துருக்கான். ஸோ பொறுத்துக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். ரஷ்யா ரஷ்யா கிட்ட இருந்து என்ன பண்ணோம்? ஸோ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொன்றத்தை வாங்கியிருப்போம். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்தாண்டு திட்டத்தை வாங்கியிருப்போம். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட். ஓகேங்களா, அப்போ ஏன்றதுக்கு வந்து மூணாவது வரணும். ஸோ ஏன்றது மூணாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துல இருக்கு. ஓகே, அடுத்தது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கால இருந்து என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சட்ட திருத்தம். ஸோ இது ரெண்டாவதா வந்திருக்கணும். அப்போ இங்கே தான் அந்த ஃபோர் இருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? ம் அடுத்தது டுவெண்ட்டியத் கொஸ்டின், சைன் சிக்ஸ்டி டிகிரியின் மதிப்பு காண்க. ஸோ சைன் சிக்ஸ்டி டிகிரியுடைய மதிப்பு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும், ஒன் பை டூ. ஏன்னா இது வந்து ட்ரிக்னாமெட்ரியில் கேட்பாங்க. ட்ரிக்னாமெட்ரியில் ஒவ்வொரு அளவுமே முக்கியம். ஸோ அந்த டேபிளேஷன் ஒன்று இருக்கும், அதை படிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த டேபிளேஷனை நாங்கள் வந்து அடுத்த பிடிஎஃப் போடும்போது லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறோம். இல்லை இந்த பிடிஎஃப்லேயே கூட நாங்கள் லாஸ்ட்டாக ஷோ பண்ணுறோம். அந்த பிடிஎஃப் ரொம்ப முக்கியம். அதில் இருக்கிற அளவுகளை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா ட்ரிக்னாமெட்ரிக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே கேட்டிருக்கிறது சைன் சிக்ஸ்டியின் மதிப்பு ஒன் பை டூ. அடுத்தது கீழ்கண்டவற்றில் கூட்டுயிர் வாழ்க்கை வாழும் உயிரினத்தை கண்டறிக. ஸோ அது எதுன்னு பார்த்தீங்கன்னா லைக்கன்கள். கீழ்கண்டவற்றில் கூட்டுயிர் வாழ்க்கை வாழும் உயிரினம் எதுனா லைக்கன்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழு பதிமூன்று பத்தொன்பது இருநூத்தி ஐந்து என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள மொத்த உறுப்புகளை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அரித்மெட்டிக் ப்ரோக்ரஸ். இந்த அரித்மெட்டிக் ப்ரோக்ரஸ்ல இதுல இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, ஒரு மெத்தடு, அது அப்புறமா பார்க்கலாம் கணக்குகளை சொல்லும் பொழுது. ஸோ ஆன்சர் மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தேர்ட்டி ஃபோர். ஓகேங்களா? அடுத்தது ஏலாதி என்ற நூலின் ஆசிரியர். முதல்ல தமிழ் நூல்களுடைய ஆசிரியர்கள்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சிருங்க. ஆல்ரெடி நான் காரியாசான் போன வாரியே போன முறையே சொல்லியிருந்தேன் திருக்கடிகத்தின் ஆசிரியர்னு. அந்த மாதிரி ஏலாதியினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். ஸோ கணித மேதாவியார். அடுத்தது குறுங்கோள்களின் பாதை. குறுங்கோள்கள்ன்றது வந்து எந்த அதனுடைய பாதை எதுக்கும் எதுக்கும் நடுவுல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையே தான் குறுங்கோள்களின் பாதை அமைந்திருக்கும். அடுத்தது அசலாம்பிகையை இக்காலத்து ஔவையார் என பாராட்டியவர் யார்? இதுவும் தமிழ் சார்ந்த கொஸ்டின் தான். ஸோ அசலாம்பிகையை இக்காலத்து ஔவையார் என பாராட்டியவர் வந்து திருவிக்கா. ஓகேங்களா? ஸோ இதுல இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் மேஜரா ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஸ்டின். அது மட்டும் இல்லாம பழைய புக்லையும் சரி புது புக்லையும் சரி மாறாம இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸை தான் எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே காதால கேட்கும் போது கொஞ்சம் ஈஸியாக மனப்பாடம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.